அர்ச்சுனா எம்பிக்கு தையிட்டி விகாரையில் காணியை இழந்த உரிமையாளர்கள் விடுத்த பகிரங்க சவால்.
தையிட்டி விகாரைக்காக அபகரிக்கப்பட்டுள்ள எமது காணிகளுக்கான உறுதிகள் பொய்யான உறுதிகள் என கூறிக்கொண்டும் எமது போராட்டம் தொடர்பில் கேலி செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எமது உறுதிகள் பொய்யான உறுதிகள் என்பதனை நிரூபிக்கட்டும் என காணியை இழந்த உரிமையாளர்கள் பகிரங்க சவால் விடுத்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் தையிட்டி விகாரையால் காணிகளை இழந்த காணி உரிமையாளர்கள் நடாத்திய ஊடக சந்திப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டது.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
சட்டவிரோத தையிட்டி விகாரை தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். விகாரை உள்ள காணிகளுக்கான உறுதிகள் அரசு அதிகாரிகளிடம் எம்மால் பல தடவைகள் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சர் சந்திரசேகர் காணி உறுதிகள் சரிபார்க்கப்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். ஆளுநர், அரச அதிபர், பிரதேச செயலாளர்களிடம் காணி உறுதி வழங்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டு அவை மக்களின் காணி என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு வகையில் மக்களின் காணி என்பதை ஏற்றுக்கொள்ளும் அமைச்சர் தற்போது மாற்றுக் காணி என்று பேசுகிறார். மாற்றுக் காணியையோ நஷ்ட ஈட்டையோ நாம் கேட்கவில்லை. இவர்கள் மாற்றுக்காணி என்று எதை சொல்கிறார்கள்? மாற்றுக்காணியை எங்கே வழங்கப் போகிறார்கள்? இவர்கள் காக்கை தீவிலும் மற்றும் மாற்றுக்காணியை வழங்கக்கூடும். அங்கு வாழ முடியாது. காணிகளை இழந்த எங்களுடன் கலந்துரையாடாமல் புத்தபிக்குவுடன் கலந்துரையாடி காணிகளை விடுவிக்கப் போகிறார்கள். அரசாங்க அதிபர் தனது வாகனத்தில் இருந்த அரச அதிபர் என்ற பலகையை தூக்கிவிட்டு அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் இளங்குமரனுடன் சென்று புத்த பிக்குவுடன் பேசுகிறார். அரசு பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நாம் தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கு இந்த காணிகள் தொடர்பில் தெளிவான விளக்கம் இல்லை. அரச அதிபரும் ஆளுநரும் எம்மை அழைத்து பேசி இந்த காணி பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். ஆனால் அவர்கள் உள்நோக்கத்துடன் எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. பிக்கு காணியை விட்டுத் தருவதாக சொன்னதாக சொல்கிறார்கள். நீங்கள் காணிகளை விட்டுக் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் அடாத்தாக பிடித்து வைத்துள்ளீர்கள். எங்கள் காணியில் உங்களுக்கு எவ்வளவு தேவை என்பதை எம்மிடமே கதைக்க முடியும். இந்த நிமிடம் வரையும் எங்களுடன் கதைக்கவில்லை. இலங்கை சுதந்திரம் அடைய முதல் இருந்த காலத்தில் குறித்த தையிட்டிக்கான உறுதி எம்மிடம் உள்ளது. தையிட்டியில் போராடும் மக்களிடம் கள்ள உறுதி உள்ளது என்று அர்ச்சுனா சொன்னதை ஏற்க முடியாது. போராடும் மக்களை கேலி செய்ய வேண்டாம். முடிந்தால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தையிட்டியில் போராடுபவர்களின் காணி உறுதி பொய் என்பதை நிரூபிக்கட்டும் என தையிட்டி காணி உரிமையாளர்கள் சவால் விடுத்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.